முகத்தை ப்ளீச்சிங் பண்ணுறது தான் முகத்தோட கலரு அதிகரிக்கிறதுக்கு, அதிகமாக வர்றதுக்கு ஒரே ஒரு வழி. நிறைய பேர் பியூட்டி பார்லரில் போவோம், இல்லை நம்ம வீட்டிலே இப்போ ப்ளீச் பண்ணுற மாதிரி நிறைய மெட்டீரியல்ஸ் நமக்கு கடையிலேருந்து வாங்கலாம். பட்டு இதெல்லாம் கெமிக்கல்ஸ் தான் இருக்குது. அதனால நம்ம இதெல்லாம் யூஸ் பண்ணும்போது நம்ம ஃபேஸில் நம்ம காலங்காலமாக யூஸ் பண்ணின்னு இருக்கும்போது நமக்கு தான் அதோட ஆஃப்டர் எஃபெக்ட் இல்லைன்னா ரியாக்ஷன்ஸ் நம்ம முகத்தை தெரியும். இதுக்கு பதிலாக நமக்கு வீட்டிலே தயார் பண்ணிக்கலாம். நேச்சுரலானது, ஆயுர்வேதிக்கானது, சிம்பிள் தான். ஏன்னா இதில் நம்ம யூஸ் பண்ணுறது எலும்பிச்சை பழம், அதே மாதிரி பாலோட ஆடை, இது ரெண்டும் சேர்த்து தான் நம்ம ப்ளீச்சிங் முகத்தை பண்ணுற மாதிரி ப்ளீச்சிங் ஆயுர்வேதிக்காக பண்ணுறது. ஏன்னா எலும்பிச்சை பழத்தில் இருக்கிறது சிட்ரிக் ஆசிட். இந்த சிட்ரிக் ஆசிட் தான் நேச்சுரலாக ப்ளீச்சிங் எஃபெக்ட் கொடுக்கும். இது நம்ம எப்படி பயன்படுத்துறதுன்னு கேட்டால், 2 டேபிள் ஸ்பூன் நம்ம பால் அடுப்பில் திளக்கி வைக்கும்போது அதுக்கு மீது ஒரு ஆடை வரும். அந்த ஆடையை ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அது நம்ம எடுத்து ஒரு குட்டி பாத்திரத்தில் வச்சு அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் இந்த எலும்பிச்சை பழத்தோட சத்து அது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நமக்கு ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கலாம். நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணி ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் நார்மல் வாட்டரில் நமக்கு ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கலாம். இது ஒரு வீக்லி 3 வாட்டி செஞ்சேன்னா உங்களுக்கே அதோட டிஃப்ரென்ஸ் கரெக்டாக தெரியலாம். ஏன்னா இந்த எலும்பிச்சை பழத்தில் இருக்கிற சிட்ரிக் ஆசிட் ப்ளீச்சிங் எஃபெக்ட் கொடுக்கறதுக்கு ரொம்ப நல்லது. நிறைய காலமாக நம்ம ஊரில் இந்த புது புது மெடிசின்ஸு, புது புது ப்ளீச்சிங் மெட்டீரியல்ஸ் எல்லாம் வர்றதுக்கு முன்னாடி நேச்சுரலாக யூஸ் பண்ணி இருந்தது. இது எல்லாம் நமக்கு பயன்படுத்திட்டு நம்ம ஃபேஸில் இப்போ நமக்கு கொஞ்சமாவது கலர் வருத்துறதுக்கு நேச்சுரல் ஒரு வேலை என்னன்னு கேட்டால் இதுதான். இது இப்போ சிட்ரிக் ஆசிட் இருக்கிற இந்த எலும்பிச்சை பழம்லாம் இல்லைன்னா ஆரஞ்சு கூட யூஸ் பண்ணிக்கலாம். சிட்ரிக் ஆசிட் இருக்கிற எந்த பழம் வேணாலும் இந்த மாதிரி நமக்கு பயன்படுத்திக்கலாம். Thank you. Thank you for வாட்சிங் this video.